வரட்டு நக்கி உங்க முன்ன அந்த ரெண்டு பையிலையும் மண்டி போட வரல நானு. திருச்சி விஜி நான் இல்ல, வாடா வெளியில.
வணக்கம்டா புள்ள.
ஓஹோ
யாரா டெல்லி சர்ச் மாட்டை கொண்டு வந்து நிப்பாட்டின யாரா?
என்னண்ணா இங்க என்னமோ டெஸ்ட் பண்ண?
அண்ணே ஒரு ஓடு ஓட்டு வாங்கி வா. வா, எனக்கு இலை போகிறது நீ வா. ஆனா புரிஞ்ச வீட்டில் இருப்பானா இருக்க மாட்டானாடா?
ஏனே வந்தோடனே சாமி கும்பிட்டு ஏனே என்னண்ணே
ஏய் பாசினே இல்லை, குசு ஓட்டா புரிஞ்சு செத்து போவான்டா.
அப்ப அந்த குசு குண்டி எதுக்கு வந்ததுன்னு மோந்து பாரு.
ஏய் என்ன
தலைவா
தயவு செய்து மாட்டுக்காரன் கயத்தை போட்டு மாட்டை பிடிப்பா. காளை மாடு பாஞ்சிச்சுன்னா என் தமிழனுக்கு அதான் வீர விளையாட்டு. உன்னை மாதிரி பொட்டை மாடு காலை வாரிச்சுன்னா காளை மாட்டை தூக்கி சென்னைக்கு போட்டுருவேன். ஏய் குந்தாணி மலை, என்னடி கோத்தா, உங்கள் அப்பன் டவுசர் வந்துவாங்க,
ஏய் ஏய் என்னடா போடா பீத்தி நிப்பல போடா. ஏய் நீ வச்சிருக்கிற ரொம்ப ஜட்டியா வந்து போயிரும்.
உங்கள் ஆத்தாவை பிடிச்சிக்கிட்டு.
நீ நல்ல ஆம்பளை என்ன போட்டுட்டு முட்டுடா.
சாரி கருங்குளத்து முனி அடிக்கும்.
தெரியுது இல்ல? அப்ப என்ன இதுக்கு வந்த?
நீ வாலி, நீ எச்சிக்கலை பயலாத்தான் இருப்ப உளைய. பொம்பளை பிள்ளை குறைக்கிற, எனக்கு குறைச்சி விட்டு அதுக்கு ஏத்துற.
எப்பா இதுல சவுண்ட் ஆகி அதுல ஏத்தோம் அவன் போய் சேருட்டு.
ஏய் என்னடி அப்ப என்னைய மட்டும் எம்கேஆர் ஊ மருதமணி ஊன்ற
ஏய் என்னடா ஏய் போடிக்கிறேன் வாயை கிழிச்சுமே. முடியுமா சொல்றேன்ல செய்யி.
நான் செய்ய முடியாது.
ஏய் இப்ப நான் செய்யவா?
எனக்கு இன்னைக்கு வார லீவு.
கரும்பு முடிச்ச விட
பெருத்த அவமானம்னே.
நாண்டுக்கு சாடா.
தூக்க மாட்டு சாவுடா.
ஏய் இரு, சர்ச்சி காலே செத்து போம்டா. சூறாவளி சுரேஷ் வம்ப மாட்டை கொள்ள பாக்குற. இவன் நீக்குறக்காரனே தடுமை முடிச்சுக்கிச்சுடா அவனுக்கு. காளி டான்ஸை போடச்சுன்னா எந்த தண்டிடா.
உன்னைய பப்புன போட சொன்னா யாரா போட்டது? ஏய் தொட்டு பேசுன ராதா கிழிச்சு விடுவேன் கிழிச்சு.
ஆண்டி இது சொந்த குண்டியா?
என்ன அங்கிள்? இல்ல வந்து மோந்து பாரு.
ஏ ஏடிஎம் ஏடிஎம் கார்டுறா.
வாடா
ஏய் கையை வச்சு பாடுறா சொந்த இல்ல இருடா அவுத்து காமிக்கிறடா.
திருச்சி விஜி சிமுண்டு மூட பயலுகடா.
ஏய்
அண்ணே, அண்ணே உண்மையுமே அவுத்துருவாங்க போலனே. ஐயோ
ஏய் காலையில கமல்ல அப்படியே போடுவாங்கடா. ஏன்டாடி படுத்துற பாடு.
ஒரே ஒரு விஷயம், என் ஆண்கள் எந்த நேரத்திலையும் தன் நிதானம் தவற மாட்டேன். ஓடியாந்து நான் இங்கிருந்து வரும்போது ஏன்டி ரெண்டு பெட்டக்ஸை தூக்கி இப்படி காமிக்கிறேன்?
என்கிட்ட இருக்கு நான் தூக்கி காட்டுவேன்.
அருவாளை எடுத்துக்கிட்டு மொத்தமாக வெட்டி சீவி விட்டு போயிடுவேன்.
நல்ல ஆம்பளை செதுக்கு சுமக்க முடியல என்னால.
பொம்பளை நீ என்ன செஞ்சு விடுவ?
நீ என்ன செய்வ?
எவ்வளோ பெரிய ராங்கியா இருந்தாலும் திமிரு கொண்ட பொம்பளையா இருந்தாலும் ஒன்றில்
ஆ ஆ நீ ஒரு ட்ரில் போடுவ. நீ நூறு ஆம்பளை கூப்பிடு நான் ஆயிரம் ட்ரில் போடுறேன்.
நோ, அவ்வளோதான். நான் விளம்பரம் அஞ்சு ஓடுவேன் நினச்சா முப்பத்தஞ்சு உலக பொதிய டிவிடா.
போடு. நீ நீ நூறு போட்டா நான் இரநூறு போடுவேன்.
இங்கே வரு, இந்த கம்பு கூட்டை தூக்குறது.
ஏய் இந்த தூக்குவா.
ஏ விஜி நோ செக்ஸ் படம் முண்டை.
என்னடா புண்ணாக்கு. ஏ
ஏய் விழுத்தாடி போட்டு குண்டாக்க மாட்டோம், நாக்க சேதம் பண்ணிட்டு போயிருவேன்.
ஏய் நான் நான் நக்குவி போட்டு நான் அக்கி பிடி போட்டு போயிருவேன்.
அண்ணே யாருக்கும் பஞ்சம் இல்லாம ஒரு காப்போடு போடுனே.
ஒன்றும் பண்ண முடியாதுடா. ஏய் தான் சேச்சிப்பே அவள்கிட்ட வந்தால் டீசல் கொடுக்காது இவளை போய்.
தெரியுதுல டீசல் இல்லாத பையன் மொன்ன பையன் எதுக்கு வர்ற?
ஏ அக்கா ஒரு அளவுடா.
ஏய் அக்கா நொக்கான அன்பு சகோதரின்ட்டு அப்புறம் மேடையில போட்டு நக்குவேன். வாட நீ ஒரு ஆம்பளை,
எம்கேஆர் நாளைக்கு நியூஸில் வரும்போது எம்கேஆர் எதில் அடி வடிச்சாத்தான்னா
இதுல அடிபட்டான்னு வரட்டும்.
சிமுண்டு முடை கிடையாதுடா. This two கரையாம்புத்து. என்ன நீ செய்வ?
நீ என்ன செஞ்சு கிழிப்ப?
கிழிக்க முடியாது.
நான் எல்லாத்தையும் செஞ்சு கிழிப்பேன்.
வெரி சகிலா.
ஏய் ஏய்
அவன் தூக்க வரிசையில் வர சகிலாவான். இது சகிலா கிடையாதுடா, இது குத்துரு. சிக்கந்திர ஜாவடி எஸ் பாலமுருகன் மகன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ்பி ஹரிகுமார் சார்பாக ரூபாய் நூற்றி ஒன்று. நன்றி நன்றி. இந்த மாட்டை வளர்க்குறதுக்குன்னு ஒரு ஆளை போட்டிருக்கல.
எவன் அவன்?
இப்போ வருவேன்
எவன்டா அவன்? வர சொல்றா அவனை.
வருவேன், கட்டாயம் வருவேன். வேங்கமயம் ஒத்தனை நிற்க மருதமணி பயலுகடா.
மருதமணி வரட்டு பாவாடைக்குள்ள தூக்கி போட்டு அமுக்குறேன்.
ஏய் தொக்க வைக்கிறதே நான், தொக்க எடுக்கிறேன். அவன் வந்து பைப்பை வச்சு உருளுவேன். அவன் ஒன்னே மாதிரி பொம்பளைய போட்டாத்தே ஐம்பது நூறு குறைச்சி வாங்குறேன் சம்பளத்தை. ஆனால் மருதமணி இன்னைக்கு அனாதைய சாவான்னு நான் எதிர்பார்க்கலையாரு.
வரட்டும்.
ஹலோ மேடம், எனக்கு ஒரு உதவி செய்றீங்களா?
என்ன என்ன பண்ணோம்?
இந்த சூத்து ஊற்றி பையன் வருவேன்.
சூத்துவத்தியா?
லேசாக்கா யாராரு
ரெண்டு சூத்துவத்தி வந்திருக்கு இன்னைக்கு. இந்த ஒரு நாரதர் ஒருத்தன்.
அவன் ஒரு மாப்பிள்ளை உடைப்ப மாட்டேன். ஹலோ ஹலோ சார் போயினே புதக்கு புதக்குன்றது தலை கிறுக்கு பையன்.
அண்ணே அர்ச்சனை சீட்டு வந்துருக்குண்ணே.
ஹலோ வந்துட்டாடா, சீட்டை வாங்கத்தா, நாங்கள் உனக்கு பேக்கு வாங்கி தரேன். சிவகங்கை சீமை கேடிஆர் குரூப்ஸ் ரங்கராஜபுரம் கருப்பன் பிரதர்ஸ் ஆறுபடையப்பா வழங்கும் ஐநூத்தி ஒன்று. என்ன எழுதுனே தெரியாது. வண்டியூரு கம்மாய்க்குள்ளே ஒண்டியாக போகாதடி, பாண்டி முனி படுத்திருக்கு என் கட்டான கட்டழகே, பார்த்து வர போய் வருமோ என் பொட்டான மூவழகே.
ஓஹோ,
வண்டி ஊரு கம்மாய்க்குள்ளே ஒண்டியாக போகாதடி, பாண்டி முனி படுத்திருக்கு கட்டான கட்டளையே. யா ஊ ஹா ஹா ஊ ஹா ஊ ஹா ஊ ஹா.
பொண்ணு பூலோகத்தில் பொண்ணு சூப்பர் பொண்ணு, சிமெண்ட் முடையான பொண்ணு.
இவர் யாரு? கிங்கினி மங்கினி மாதிரி இருக்கு. ஐயோ பாசக்கயிறா? திவ்ய புருஷனையா ராஜா, திவ்ய புருஷனையா, ஏ புருஷனை விட்டுட்டு எவங்கிட்டாச்சு போயா திவ்ய புருஷனையா.
ஏலே, எந்த அரக்கை வந்தாலும் அங்கேதான் போவீங்களாடா? அது என்னடா அது? நூறு நாள் வேலை வாதிரா அத்தையாடா?
ஏய், அரக்கடை பொம்பளை பிள்ளை போ, இங்க சூறாட தானே வந்திருக்கேன்.
ஆ, உங்க பேரு அரக்கன் பேரு?
அப்புறம் அரைக்க மறு
டைலாக்க மறந்துட்டேன் கண்டாலிமே.
இந்த பொண்ணுக்காக பணத்தை அள்ளி எறிய வேண்டாம்.
வாலிமை வாலிமை. அப்போதான் மாலை ஓட்ட பணமாலை ஓட்ட நோட்டு தானடா.
என்ன ஐநூறு ரூபா நோட்டா பறக்குது?
ஏய், இது என் பணம்.
யாரு பணம்?
என்ன
என் பணம் பணம் என் பணம் பணம் உன் பணம் பணம்.
எப்பா எப்பா
ஏதா அவனை இங்கே வர சொல்கிறான். தூத்துக்குடி கொத்தனார் மட்டும்தான் தூக்கி போட்டு குத்துவாரா? அப்போ மிளகல்ல உள்ள கொத்தனார் பூரா சாரத்தை பிடிச்சி நக்கிட்டா தெரிவாரு. எல்லா கொத்தனார்களும் கட்டடத்தில் சிறந்தவர்கள். அத்தனை வீடுகளையும் கட்டி பாதுகாச்சு வைக்கக்கூடிய கொத்தனார் ஊராம் புனிதமானவர்களே, புனிதமானவர்கள்.
எந்த காலத்துலடா அரக்கே
ஏய், இவன் அரக்கனையே சொல்லி வந்துடுவாடா அவன்.
அண்ணே
நல்ல அழ மிஸ்டர் அனவுண்டா தூக்கி சாப்பிட.
என்னடா வந்தது குறு குருன்னு இதை பார்த்துட்டு இருக்க.
அண்ணே அரக்க கையில கத்தி தானே இருக்குதுன்னு மைக்கு ஸ்டாண்ட் இருக்கு.
எல்லாமே இருக்கும்டா.
கிரோர் என்ன எழுதியிருக்க? கிரோர் சிவா ஸ்டார் எம் புதிய ராஜா. புதிய ராஜாவா? தென்பழஞ்சிக்கே அடுத்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்திக்கு வரணும். வர்றேன் வர்றேன் வர்றேன். கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து கொலை கட்டுறதெல்லாம் தின்னுட்டு வரேன்.
ஆமா, பெரிய ஒலிம்பிக்ல போறாரு தூக்கி புடிச்சுக்கிட்டு.
ஏலே, அது என்னடா ஒரு மாதிரி ஆட்டு வெதர்
அண்ணே
தம்பி. இந்த ஆக ஓகன்னா ஒரே எத்துதான் தலை செவரொட்டி அந்த மயிர்மனே.
நான் ஒரே அடி மண்டையில பொழந்து வருவேன்.
ஏலே, இது அரக்கனாடா?
ஏய்,
போடா, தட்டான் பெரிய தட்டா மாதிரி இருந்துக்கிட்டு ஏட்டாரியா.
போடாத மண்டை போடாத இருந்துக்க கண்டாடுத்து.
சரி சரி, வசனம் முடிஞ்சிச்சு போ. ரங்கராஜபுரம் காளியம்மன் சிந்து நினைவாக பாசறை நட்புக்கு நாங்க தாங்க மாசு குரூப்பு வழங்கும் எம் கே அன்பாலயத்துக்காக முன்னூத்தி ஒன்று மாவீரன் மருதமணி. நன்றி அன்பு உறவுகளை. இப்போ இந்த வேஷம் போட்டு வந்தது அந்த பிள்ளைய லேட்டாக அது வந்து தானே.
ஏ, அரக்கன் சூறையாட போறேன் இன்னைக்கு.
மருதமணிண்ணே
ஏய், அங்கிட்டு போய் சூம்பிட்டு போ.
அண்ணே அரக்கண்ணே உனக்கு தான் அன்பளிப்பு தான்.
எனக்கு தானா? ஐயோ, ஐநூறு ரூபாய்
ஏய்
இங்க வாங்க அரக்க.
படி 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 மறுபடி படி.
ஏய் மேலாவ
சிவகங்கை சீமை கேடிஆர் குரூப்ஸ் ரெங்கராஜபுரம் கருடன் பிரதர்ஸ் ஆறுபடையப்பா வழங்கும் ஐநூத்தி ஒன்று மருதமணிக்கு
நன்றி.
ஏங்க உங்க வாயை எதுக்குள்ள விட்டீங்க எப்படி இருக்கு?
வாய் எதுக்குள்ள விட்டேன்?
தலைவா தலை எங்க இருந்த தலைவா?
இத்தனை நாள் தொண்டாவது போட போறேன்.
அந்த டொங்காஸ்னா என்னது?
ஏய், இவ்வளவு நேரம் அவனால முடியல, அந்த ட்ரெஸ்ஸை ஜமக்க முடியல. அப்பயே சொன்னேன் உள்ள போய் மாத்திட்டு வாங்க ப்ரோ. அந்த கடலை கொள்ள உரத்திலே இன்னைக்கு கடலை கொள்ளே கடலை கொள்ளே
இன்னைக்கு கடலுக்குள்ளே கடலுக்குள்ளே
ஓஹோ
ஓரத்தில ஓரத்தில
ஓரத்துல ஓரத்துல
ரெண்டு காடம் புறா ரெண்டு நிக்க,
ரெண்டு காடப்பூரா ரெண்டு நிக்க,
அந்த காடம் புறா இன்னைக்கு கலைஞ்ச உடனே தலைக்கு பேரு சம்பளம்.
அந்த காடப்பூரா தொலைஞ்ச உடனே
இன்னைக்கு கலங்குதம்மா என் மனசு. அந்த கடலை கொள்ள ஓரத்தில காடம் புறா ரெண்டு நிக்க,
இந்த கடலுக்குள்ள ஓரத்திலே காடப்பூரா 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 ரெண்டு நிக்கே போடே.
சின்ன சின்ன சீசாவில்லை சின்ன சின்ன சீசாவில்லை நான் சேர்த்து வச்சேன்
சீசாவுலே சின்ன சின்ன சீசாவுலே சேர்த்து வச்சேன்
ஓஹோ
ஏ சிங்கனா போட்டு அது வச்சனதான் ஏ வைக்கலையோ.
ஏ சிக்கனா புட்டு வச்சோனதான் ஏ வைக்கலையோ. ஏ சின்ன சின்ன ஏ சீசாவுலே ஏ சின்ன சின்ன ஏ சீசாவுலே.
கடிச்சு விச வர்ற நான் போய் கேஸில் உள்ளவா. இங்கே நகைச்சுவை நடிகராக நடித்துக் கொண்டிருக்க அன்பண்ணன் காரியவட்டி அருகாமல் உள்ளே மருதங்குடி மண்ணின் மைந்தன் அவர்களுக்கு இந்த சாமி கும்பிடக்கூடிய பங்காளி சார்பாக மிளகரணை கிராமத்தார் சார்பாக பொன்னாடை அணிவித்து மலர் மாலை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார். ஏய், சின்ன சின்ன மசுரன் நன்றி சொல்லுங்க மிஸ்டர் புத்துரு.
நன்றி.
இதுக்கு தானே பல்ல கவட்டக்கமாக வச்சுட்டு அரைஞ்சேன். மாலை அணிவித்து கௌரவப்படுத்தியே அத்தனை கிலோமீட்டர் தூரத்திலிருந்து என்னை அழைத்து வந்து அழகு பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த ஐயனார் கோயில் கும்பிடக்கூடிய பங்காளிகள் மற்றும் மிளகரணை கிராமத்தார்கள், சுற்றுவட்டாரிலிருந்து வருகை தந்த என் உடன் பிறந்த அண்ணன் தம்பிகள் அத்தனை பேருக்கும் மருதங்குடி ஏ மருதமணி சார்பாகவும் புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் நன்றி என்று கூறடா ஓனா முண்டை.
எனக்கு மாலை ஓட்டு பொன்னாடை ஓத்துனதுக்கு நன்றி சொன்னவாறு தம்பி, உனக்கு நன்றி தம்பி.
எங்களுக்கெல்லாம் மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்திய விழா கமிட்டியார்களுக்கும் இந்த மிளகரணை கிராமத்தர்களுக்கும் விழா கமிட்டியார்களுக்கும் என் சார்பாகவும் இங்கே எங்களை எல்லாம் ரசிப்பதற்காக சுற்று வட்டாரத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய எனங்க எங்களது அண்ணன் தம்பி எங்கள் உடம்பில் ஓடக்கூடிய உயிர் ரத்தங்களுக்கும் என் சார்பாகவும் என் ஏய் தொடாம ஒரு மாதிரியா இருக்கு.
ரத்த ஓட்டம் ஓடுதா? ஏய் கால் ஏய் காலி போய் மகளே, அரைஞ்சூர மயிர் மலை.
ஐயோ
அவன் தன்னால் நீர் வராமல் அடைச்சு கிடக்க அவனை போட்டு என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? ஏய் விஜி, ஒரு அளவு தான் விஜி, அவன் நோண்டாதல்ல.
ஐயோ மருதமணி தாவுடா தாவு.
எனக்கு இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த ஐயோ
தம்பி சொல்றியா குறும்பி தரிக்கவா?
ஏய் கொடையுதுடா.
எனக்கு ஒரு மாதிரியா அடையுதுடா, இங்கே வாடா. விஜி, காசு கொடுத்து உன்னைய வேனில் வாடகைக்கு பிடிச்சி கூட்டு வந்தவன் இந்த எம்கேஆர். அவன் சும்மா வந்தவன்டி, அவன் தான் மட்டி பெயிண்ட் அடிக்கிறவன். நான் தாண்டி கொத்தனாரு. செவத்தை பூசினா தான் அடிக்க முடியும். கிரு கண்டாளி மலை கண்டங்கரு சொல்ற நோத்தா.
இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி எம் கே ராதாகிருஷ்ணன் சார்பாகவும் எங்களை எல்லாம் உலகமெங்கும் ஐயோ அவரவர் கைபேசியில் ஐயோ
சரி, ரெண்டு பேரும் போய் அந்த மூலையில் அடிச்சு விட்டுவாங்கடா.
என்ன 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 அது ஒன்ற அங்க மாடை கட்டி போட்டு வளர்க்க முடியல, என்னைய வந்துகிட்டு என்ன அது ஒன்ற.
பொறுமசாமி பொறுமசாமி.
மாடு யாரு மாடு இல்லைங்க, நான்
எனக்காக சண்டை போட்டுக்காதீங்க ரெண்டு பேரும்.
ஏய்
எனக்காக நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
ஏதாவது கை நீட்டிக்கிட்டு தெரிஞ்ச மாடு சென்னை கத்துது,
மயில் கூவிரிச்சு நக்கனாப்புல இருக்கும்.
மாடு சென்னை கத்துது.
எனக்காக சண்டை போடாதீங்க மருதமணி.
மாட்டை காலை போடணும். உரி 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 உரி.
ஏ முன்னாடி உருவாம பின்னாடி உருவுற.
மச்சேன், எங்கள் அக்கா எங்கள் அக்கா மச்சேன்,
என்னது?
ஐயா
எங்கள் அக்காவை நீங்கள் தான் நீர்மலை எடுக்கணும்.
ஐயா சாமி
ஏண்டா என்னை எங்கடா கொண்டு போறீங்க?
ஜி சடங்கு சுத்தரம்.
மாசி மாசம் மாலான பொண்ணு மாமன் உனக்கு தானே, நாளை எண்ணி நான் காத்திருந்தேன் மாமன்.
ஏண்டா உங்க ஒப்பம் டேய்
கிரேட் தலைவா
விஜி வெறி ஒன்ட்டேன், உன் பாவாடைவெல்லாம் அத்து உன் சட்டியை கிழிக்கலை.
ஏய் என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு என்ன அவுத்து அமலமாக்க போறீங்க?
ஏய் இருங்க புறோ, நான் ஆம்பளை.
ஊருக்காரவங்க பாவம்.
கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணால
மயிர புடுங்க.
ஏ
கண்டபாடி கட்டி பூடிடா. எந்த இடத்தில் சுகமிக அதிகம் கண்டு பிடித்தேன். ஆ ஆ ஆ ஆ
இது நாடகமா விட்டு போடமா, இங்க வாங்கடா.
அண்ணே அண்ணே
என்னடா சிமெண்ட் மூட அரை கிலோ குறைஞ்சு வச்சாடா?
இல்லண்ணே பாவடா உந்துருச்சுண்ணே.
ஏ உண்மையிலே ஏ உண்மையிலே அவ
அண்ணே
என்ன, நான் கூட நடிப்புக்கு அவத்தே, நீ உண்மையிலேயே அவத்துட்டாடா?
இல்ல ஏக்கா சாரிக்கா.
போடாம நக்குனவன.
என்ன
அண்ணா ஏக்கா என்ன ஒரு சாலும் என்னடா அது?
என்ன பாவடை அவத்துட்டு அக்கான்ற எப்பறம் வெக்கம் இல்லாம? ஏய் சரியான கேவலம் பண்ணா இருக்கேடா.
சாரி சாரி ப்ரோ, உணர்ச்சி வசப்பட்டு. P Chandrabose, P Anand, Sasi travel சார்பாக இருநூத்தி ஒன்று. ஏய்
கோழி ரெண்டு முழிச்சிருக்கு,
நானே பாட நீ ஏன்டா பாடுற? அவங்க மூணு எடுத்து பாவாடை சட்டிலாம் ஊத்துறாங்க.
தம்பி பூசணிக்க முண்டை.
என்னடா பூசணிக்க முண்டாட்டுக்கிட்டு?
பால் இருக்கு,
ஆமா பழம் நக்கி யாருமே முடிச்சாங்க.
ஆனா எல்லாத்தையும் செஞ்சுட்டு அது எப்படா தேன்றாட்டு கொலை கொட்டின மாதிரி இருக்கு.
மருதமணி குஞ்சுமணி அறுத்து போடுவேன் அறுத்து.
ஆண்டி ஆண்டி
என்னடா அங்கிள் அங்கிள்?
அவர் ஏதாவது சூம்புங்க பாத்தியா?
ஏ இன்னுமே உங்க கூட வரல, இரும்புல தான் துணி தச்சு போட்டுட்டு வரணும்.
எங்க வாமாட ஓட்டு தண்ணி வச்சு வரேன்.
குத்துனா இவள குத்தணுண்டா.
கட்டணா அவளை கட்டணண்டா.
சும்மாவே ஏய் எழுத்து போட்டு அவர் தூய் போடுறான்.
வாட்டு மிஸ்டர் எலி சத்து போச்சு.
பொறுமசாமி பொறுமசாமி
அத்தா உனக்கு கோடி கும்பிடு ஓடுறேன்.
என்னங்க ஏன் செய்ய முடியாதா?
எனக்கு சும்மாவே குது குதுன்னு ஒரு மாதிரியா இருக்கு, என்னமோ ஒரு மாதிரியா இருக்குதா.
என்ன பண்ணுது? அதுக்கு தான் ரொம்ப இதை போடக்கூடாதுங்கிறது.
உன் ஜிலேபிக்கு ஒரு முத்தம்.
ஜிலேபி மூத்திரமா?
அவன் என்ன தெரியுமா சொல்றியான், அவன் ஜிலேபியில் வர வந்து
தலைவா
இப்ப என்னத்தை செஞ்சு கிழிச்சிங்க? ரெண்டு பேரும் கை தட்டிக்கிறாங்களே.
ரெண்டு பேர்த்துக்கு நரம்பு தளர்ச்சி.
அதானே பார்த்தேன். வச்சிக்கப்பா ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள,
வச்சுக்கவா உன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள,
சத்தியமா நெஞ்சுக்குள்ள பஞ்சே இல்ல.
சத்தியமா நெஞ்சுக்குள்ள பஞ்சர் இல்ல.
டாட்டா. இதுல ஏறிட்டு அப்படியே
உடனே கனி ஜூம் பண்ணிடுவேன்.
சாப்பிடு
என் குடும்பம் பிரிஞ்சிச்சு உனக்கு மண்ணை வாரி வச்சிருவேன்.
சாப்பிடு.
வாங்கம்மா, அம்மா வாங்க, இங்கே வாங்க வாங்க. பிள்ளைக்கு வயிற்றால் எப்படி போகுது?
சூத்தால போகுது.
சரி, நீங்கள் எவ்வளோ நேரம் லிக் அவுட் கொடுக்குறீங்க?
ஏய் அவர் போடா கொஞ்ச நேரத்துக்கு.
என்ன புள்ளை எல்லாரும் இடுப்புல தான் தூக்குவாங்க, இது என்ன வித்தியாசமா வயிற்றுல தூக்கி நிக்கிறாங்க.
அது ரெண்டு முட்டையிலும் கங்காருக்கு பிறந்தவங்கடா.
ஐயோ
சாப்பிடு சாப்பிடு. பண கொண்டக்கட்டு வரைக்கும் போனதுனால சம்பளத்தில் மூவாயிரத்தி இரநூறுவா பிடிக்கப்படும்.
யாருக்கு தொண்டை கட்டோரி?
நேரம் பன்னிரெண்டு மணி முப்பத்தஞ்சு நிமிடம். டங் டக் குருட்டு கோழி முண்டை.
வாங்க செய்யுங்க மருதமணி.
இந்த சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சொன்னா கும்முன்னு ஏறுறதுக்கு எனக்கு
ஏ சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு ஏறுறதுக்கு எனக்கு
ஒரு தாயம்.
ஒரு பன்னெண்டு
ஒரு சாண
ஓடுறா சோக்கரை உள்ள விட்டு. ஒரு நாளைக்கு உள்ள கைய விட போற, அதோட வாடையில சாக போற.
சொன்ன சொல்லு சொருக்குன்னு குத்துதடி, நீ வந்து நெல்லு படக்குன்னு தடி. தேபிடிக்க
அடி மண்டே பொழந்து விடுவேன். ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்டா. இன்னும் கிட்டத்தட்ட போக விடல. என்ன
தேபிட.
தீ பிடிச்சா வாடா. என்ன தீ பிடிச்சா பொம்பளை கிட்டத்தட்ட விட மாட்டேன். என்ன
அர்ச்சனை பத்து அர்ச்சனை பத்து அர்ச்சனை பத்து. நீ நக்குனது போதும் போதும். புறையிறது புறையிறது புறையிறது.
தாவுடா தாவு.
அதேம்பா
ஏன் அவர் மூஞ்சி இது மாதிரி இருக்கு?
அவர் உன்னை சுவையத்துறார். ஊர்கா பக்கத்தில் பாம்பு இருக்கு,
எங்க இருக்கு?
கண்டங்கருவ இருதல முனி.
அர்ச்சனை சிட்னே
அர்ச்சனை சீட்டு கொடுத்துட்டாங்களா? மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு பிரியாத கபடியின் கதாநாயகன் மாவீரன் ஜெகன் போட்ஸ் பாசிங்காபுரம் அன்பு உறவுகள் சார்பாக ஐநூத்தி ஒன்று நன்றி என் புத்திர்களா. கைதட்டால் ஊரம் உள்ளூரா தேர்ப்பி பாசிங்காபுரம் தானே, உள்ளூர்கார எல்லாரும் தைக்கலாம். தமிழன் வீர விளையாட்டை யார் யார் உலகத்துக்கு அடையாளம் காமிக்கிறார்கள் அத்தனை பேருமே உடன் பிறந்தவர்களே, வாழ்த்துக்கள். கண்டங்கருவ தண்ணி பாம்பு
கண்டங்கருவ தண்ணி பாம்பு
வெளிய வெளிய தாண்டுதுடா பச்சை பாம்பு.
வெளி வழியா தாண்டுதடா பச்சை பாம்பு. ஐ பாம்பு வாம படுக்குது.
இது கொம்பேரி மூக்கே.
ஆமா கொம்பேரி முக்கியம்.
பச்சை பாம்பு தண்ணி பாம்பு கண்டங்கருவ நல்ல பாம்பு.
பச்சை பாம்பு தண்ணி பாம்பு கண்ட கருவ நல்ல பாம்பு. ஐ பக்கத்துல பாம்பு.
புரட்டாசி மூணாம் தேதி இருந்துச்சுன்னா உன்னைய பாலியல் வன்கொடுமை பண்ணிடுவேன்.
என்ன பண்ணுவீங்க அன்னைக்குதான் வருமா?
இன்னைக்கு ஆணி அஞ்சாம் தேதியா போச்சு.
தலைவா தலா எங்க இருந்தா
ஓ நாடகத்தை கெடுத்தே விட்டான் இந்த மூஞ்சூர் முண்டை.
அவ்வளவு நாள் வரைக்கும் காத்திருக்கணுமா அதுக்கு?
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணி குட்டினா தண்ணி தொட்டி
தேடி
ஏய் இருங்கடா, உங்களை கொட்டை உடச்சு போடுவேன்.
அண்ணே
ஏண்டா புரட்டாசி இன்னும் எவ்வளோ நாள்டா இருக்கு?
அது வரைக்கும் ஊற வைப்பானாட்டு இருக்கு.
இப்போத்தே இப்போத்தே ஆணி அஞ்சாவது ஆணி ஆடி மூணு மாதத்துக்கு அந்த பிள்ளை விரத மாடா இருக்கும்.
என்ன பண்றது, என் தலையெழுத்து.
இங்க இருந்து
நீங்க நீங்க
நானும் எப்ப வேணாலும்
ம் கொடிய நாட்டிருவ அப்படியே போ.
கண்டு கரு கண்டு கரு
வந்து வரும்.
தண்ணி தொட்டி தேடி வந்த கண் குட்டினா.
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்டு கொடினா.
ஆமா, அண்டி ஆத்துக்குள்ள மண்ணள்ளி இருக்காரு, மாடு ஏறெல்லாம் தட்டி கொடுக்குறாரு.
எதுக்கு இப்படி பண்றாரு
ஏலே அந்த மாடு தான் எதுல ஏறு, அதை போய் என்னடா நீ தட்டி கொடுக்குற?
உங்களுக்கு தெரியுது.
ஏலப்பழ ஏலப்பழ
பள்ளிக்கூடம் போகலாமா?
வாங்கலாமா?
எல்லோருக்கும் நல்ல பாடம் சொல்லாமலே புரியும் பாடம். அட ராசாவே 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 வா, பள்ளிக்கூடம் போகலாமா? அதுக்கு புத்தகத்தை வாங்கலாம்.
யானைய எறும்பு செஞ்சுச்சான்.
ஏய் எதவோ எது செஞ்சா வேலை முடியும்.
ஏ என்னடி கிரில்ல வேக வச்சது பாரு.
நல்லா இருந்துச்சா மருதமணி? நல்லா செஞ்சனா?
ஏ ஏ ப்ரோ ஏ ப்ரோ நல்லா இது பண்ணுது ப்ரோ.
நல்லா இருப்பதா என் குடும்பத்துக்கு நீ தான்டா வேணும். ஆமா ஆத்தா, உன்ன மாதிரி தர்ம புண்ணியத்தையும் தேடுனேன்.
ம் நிஜமாவா?
எனக்கு அலுப்பு இல்லாம நீ வாடு கிருகனை சுத்தி கிரன்ற மாதிரி நீ வாடு சுத்தி மாவு ஆட்டினா சரிதான்.
ஆ
ஏய்
தொட்டு பாரு குத்தமில்ல சாதி புள்ள சின்ன புள்ள காவன் தொல்ல காமன் தொல்ல தாங்கவில்லை மாமா தொட்டு பாரு நீ ஜட்டிய கலட்டு.
ஐய அண்ணே
நாடகத்தை கருத்தே விட்டாங்க ஐயா. அண்ணே
என்னடா ஐயோ
ஏய் ப்ரோ நான் ஆம்பளை ப்ரோ.
பாரு. ஐயா நீங்க
வா, இருப்பா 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 இரு, தொடட்டும். இரு இருண்ணே அண்ணே அண்ணே இருண்ணே அண்ணே டே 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 எதுலையும் அடிச்சுக்கிட்டானா இரு.
ராதா, எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க?
நரேன்ட்ட போய் உன் சம்பளம் நாலாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கிட்டு வீட்டுக்கு போயிரு.
ஆமாண்ணே உடனே.
நரேன் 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 நரேன்.
அவனே பாவம் ஒன்றுக்கு வர்றதுக்கு டெய்லி பதினாறு மாத்திரை ஓட்டாத்தான் நீர் வரும்.
ஐயோ,
அவனை போட்டுட்டு அடிக்கிறடி என்னமோ மொய் எழுதுகிற ப்ரெஸ்ஸு மாதிரி நங்கு நங்குன்னு.
உறக்க கத்துது கோழி, தனி அரைச்சி கொட்டுது வாளி, இருக்க கத்துது வேலி, என்னை இழுத்து போத்திக்க நீயும் இழுத்து போத்திட்டு படுத்தா அட தாங்கவில்லை மனசு, இழுத்து போத்திட்டு எடுத்தா அது கேட்கும் உங்க வயசு. வானவராயா என பாருமையா, வாலிபராக வந்து கேளுமையா. உறக்க கத்துது கோழி, தண்ணி இறைச்சி கொட்டுது வாளி, இருக்க கத்துது வேலி, என்னை இழுத்து கத்துக்க நோலி.
இது நாடகமா இல்ல செக்ஸ் படமாடா? போங்கடா, நான் நாடகத்துக்கே வரல. எனக்கு என் பொட்டாட்டி ஞாபகம் வந்துருச்சுடா.
போய் தனி டேங்கில் ஏறி குதி, குதிச்சு ரோடை மட்டப்படுத்த முண்டை. வா, எங்கள் அண்ணன் வருது. யோசிச்சு அப்போலேருந்து யோசிச்ச
என்னது?
எங்கடா ஆசு. தமிழின் பண்பாட்டு நாட்டு மாடு நாயகன் எனது பெரியத்தா மகன் சூறாவளி சுரேஷ் சார்பாக ரூபாய் ஐநூற்றி ஒன்று. உண்மையிலே கிடமாட்டு மாடுகளில் அதுதான் உண்மை. நமது தமிழகத்தில் பிறந்த கிடமாட்டு கன்றுகளை வீரம் நிறைந்த காளைகளை வளர்த்து அதை விளையாடு விடுவன் தான் உண்மையான தமிழன்.
உன் பேர் என்னப்பா?
மாற்று காளைகளை இனப்பெருக்கம் செய்து அதை விடும் பொழுது அதனுடைய துமிழ் சிறுசாக இருக்கும். வீர தமிழன் துமிழ் விழுந்து பிடிக்க முடியாத காரணமே இதுதான்.
கொம்பையன்.